சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய நன்னெறி பாடல் 02. வன்சொல்லும் இன்சொல்லாம் இன்சொல்லும் வன்சொல்லாம். மாசற்ற நெஞ்சுடையார் வன்சொல் இனிது ஏனையவர் பேசுற்ற இன்சொல் பிறிது என்க. ஈசற்கு நல்லோன் எரிசிலையோ நன்னுதால் ஒண்கருப்பு வில்லோன் மலரோ விருப்பு. பாடலின் பொருள்: அழகிய நெற்றியை உடையவளே, சிவபிரானுக்கு விருப்பமாய் அமைந்தது நல்லவராகிய சாக்கிய நாயனார் வீசிய கல்தானோ, ஒளி பொருந்திய கரும்பு வில்லை உடைய மன்மதன் இட்ட மலர்தானோ? இரண்டில் எது? சாக்கிய நாயனார் கல்லை எறிந்தாலும் அதை அவர் பக்தி பாவனையோடு எறிந்தார். மன்மதன் மலரை இட்டாலும் அது அர்ச்சனைக்கு உரியதாக அமைந்திராமல் சிவபிரானின் தவத்தை கலைப்பதற்காக ஏவப்பட்ட அம்பாக அமைந்திருந்தது. ஆதலால் அப்பெருமானுக்கு சாக்கிய நாயனாரின் கல்லே விருப்பம் தருவதாய் இருந்தது. அதே போல குற்றமற்ற மனத்தை உடையவர் கூறுகிற கடுமையான சொல் இனியதாகும். குற்றமுடையார் கூறுகிற இனிய சொல் தீமையானதாகும். சாக்கிய நாயனார் பிற மதத்தவராய் இருந்த போதிலும் சிவபிரான் மேல் அன்பு பூண்டிருந்தார். ஆதலால் தம் மதத்தவர் நம்மேல் சந்தேகம் கொள்ளாதவாறு கற்களையே அர்ச்சனை பூக்களாக பாவித்து சிவ வழிபாடு நடத்தி வந்தார். அவரது அன்புக்கு இறங்கி சிவபிரான் அருள் புரிந்தார். மன்மதனோ தேவர்களின் கட்டளையால் சென்று மலரம்பை ஏவி சிவமூர்த்தியின் நிஷ்டையை கலைக்க முயன்று அப்பெருமானின் கோபத்திற்கு உள்ளாகி நெற்றிக்கண் நெருப்பால் எரிந்து சாம்பலானான்.